Puducherry Nellumandu Vinayagar என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நெல்லுமண்டு விநாயகர் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக கடந்த 27ஆம் தேதி மங்கள இசை மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து வரசித்தி விநாயகருக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் வரசித்தி விநாயகருக்கு கணபதி பூஜை, ரக்ஷாபந்தனம், நாடி சந்தனம் ஆகியவை நடைபெற்று 4 கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து யாத்ராதானம், கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராஜகோபுரம் மற்றும் வரசித்தி விநாயகர் மூலவர் விமானம் ஆகியவற்றிற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வரசித்தி விநாயகர் ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் செய்திருந்தனர். மேலும் இன்று முதல் 47 நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
வழிபாடு நடக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய
பாகி சமந்தாது
இன்னும் சற்று நேரத்தில் கும்பாபிஷேக பெருஞ்சாத்து பெருவிழா நடைபெறுகிறது. காவல்துறை விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது.
சர்வம் ஜெகதிதம் தத்த திஷ்டதி சர்வம் ஜெகதிதம் வைநயமேஷதி சர்வம் ஜெகதிதம் வை பிரத்யேதி.
நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க
விமானங்களை நோக்கி கலசங்கள் போய் கொண்டிருக்கிறது. மூலவர் விமானத்திற்கும் ராஜகோபுரத்திற்குமாக அதனால அங்கங்க இருங்க, எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு புனித கலசம் கும்பாபிஷேக பெருவிழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. தயவுசெய்து காவல்துறை அவங்க சொல்றது மாறா அப்படின்னா பல இடங்களிலே பல தவறுகள் நடக்கிறது. அப்படிலாம் எந்த தவறு இங்கே நடந்துவிடக் கூடாது என்பதிலே காவல்துறை தெளிவாக இருக்கிறது.
அற்புதமான முறையில் இந்த திருப்பள்ளிகளுக்கு நீராட்டு திருவிழா சகோதர விமானங்களுக்கு கும்பாபிஷேக கலசம் கொண்டு வந்து அற்புதமான முறையில் இந்த திருப்பள்ளிகளுக்கு நீராட்டு திருவிழா சகோதர விமானங்களுக்கு கும்பாபிஷேக கலசம் கொண்டு வந்து
பாஸ்கர் முன்னாடி பாஸ்கர்.